வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவாழ்க, குருவே துணை. வேதாத்திரிய தென்றல் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் சாந்தி தவம் என்ற தலைப்பில் சிந்திக்க இருக்கின்றோம். ஆக்கினை சக்கரமாகிய நெற்றிக்கண் யோகத்தினால் குண்டலினி இயக்கம் சில சமயம் உடல் தாங்கும் ஆற்றலுக்கு மேலாக ஓங்கும். அப்போது தலை கனம் உண்டாகும். இந்த குறிப்பே சாந்தியோக பயிற்சிக்கு ஏற்றதாகும். அப்போது ஆசானை அணுகி சாந்தியோக பயிற்சியை தெரிந்து கொள்ள வேண்டும். வேறு முறைகள் மூலம் குண்டலினி ஏற்றம் பெற்றோர் சாந்தி யோக முறை அறியாமல் பலர் குண்டலினி ஏற்றத்தை தாங்கும் சக்தியின்றி துன்புற்று வருந்துகின்றார்கள். இத்தகையோர் உடனடியாக சாந்தி யோகம் தெரிந்து பயிலுதல் வேண்டும். சாந்தி தவம் ஏன் மனதிற்கு அதிகமாக தோன்றுவதில்லை? அதாவது நமக்கு ஒரு பதினைந்து வயது இருக்கும் போதே மூலாதாரத்திற்கு ஆற்றல் வந்து விடுவதால் நாம் முழுமையாய் தவம் கற்கும் காலம் வரை புது இடத்திற்கு போவது போல் ஆகினை, துரியம், இன்னும் பிற தவங்கள் மனதில் எளிதில் தோன்றுகிறது. ஆனால் ஆற்றல் வழக்கமாய், அதாவது மூலாதாரத்திலேயே இருப்பதினால் தெரிவதில்லை. சாந்தி தவத்தின் போது நம் மனம் அங்கேயேதான் இருக்கிறது. ஆனால் புது இடம் போல் பழகிய இடம் தோன்றுவதில்லை. சரி, சாந்தி உணர்வு கிடைக்க சில யுக்திகள். ஒன்று, ஆரம்ப பயிற்சியாளர்கள் ஒவ்வொரு வேளை சாப்பிட்ட பிறகும் மூன்று நிமிடம் இறக்குபடி கவனிக்க வேண்டும். இதற்கு உட்கார்ந்து தவம் செய்ய வேண்டும் என்பதில்லை. சாப்பிட்டு முடித்த பின்பு அடுத்தடுத்த காரியங்களை பார்த்து கொண்டே நினைவை மட்டும் மூலாதாரத்தில் வைத்திருக்க வேண்டும். இரண்டு, அஸ்வினி முத்திரையை தவறாமல் போட்டு வருபவர்களுக்கு மூலாதார பகுதியில் கவனத்தை வைப்பது பழக்கமாய் மாறிவிடும். அத்தகையவர்கள் சாந்தி தவத்தில் எளிதில் கவனத்தை அப்பகுதிக்கு நகர்த்தி விடுவார்கள். மூன்று, ஒரு சிறு கர்ச்சீப்பை நீரில் நனைத்து பிழிந்த பின் மூலாதார பகுதியில் உருட்டி வைத்துக் கொண்டு தவம் செய்வது தாரணைக்கு எளிதாக அமையும். மூலாதாரத்தின் உணர்வு நன்றாய் தோன்றிய பின் கர்ச்சீப்பை எடுத்து விடலாம். நான்கு, வெள்ளிக்கிழமை காலை தீப பயிற்சி செய்த பின்பு சாந்தி தவம் செய்தால் நன்றாக உணர முடியும். தினமும் தூக்கத்திற்கு முன்பு சாந்தி தவம் செய்து பழகினால் நன்று.
ஐந்து. acupuncture பயிற்சி செய்வது போன்று முதல் புள்ளி இடது கை மூன்று விரலில் வைத்துக்கொண்டு வலது கை ஆள்காட்டி விரல் மூலாதாரத்தை தொட்டுக்கொண்டு, அதாவது முதுகுத்தண்டின் நுனிவு பகுதியை தொட்டுக்கொண்டு இடது பக்கம் படுத்துக்கொண்டு செய்ய வேண்டும். தூக்கம் வரும் வரை பத்து அல்லது பதினைந்து நிமிடங்கள் மனம் விரல் நுனியை கவனித்தவாறு இருந்தால் நன்கு தூக்கம் வரும். சாந்தி தவம் நன்கு உணர முடியும். ஆறு. சாந்தி தவம் துவங்குகையில் மூலபந்தத்திலிருந்து வரலாம். அது கவனத்தை ஆசனவாய் பகுதியில் நிறுத்த உதவியாய் அமையும். ஏழு. தண்டுவட சுத்தி செய்யும் போது மூச்சு விடும்போது மூலாதாரத்தை கவனிக்க வேண்டும். எட்டு. பிருத்திவி முத்திரையில் மனம் வைத்து மூலாதாரத்தை கவனித்தால் சாந்தி நன்கு கிடைக்கும். ஒன்பது. புவிக்கு தன் மீது படும் எந்த ஒரு காந்த களத்தையும் தன்னுள் ஈர்த்து கொள்ளும் பண்பு உண்டு. நாம் சம்மணமிட்டு தவம் செய்கையிலே புவியின் மேற்பரப்புக்கு மிக அருகாமையிலே அதை தொடுமளவுக்கு நமது மூலாதாரம் வருவதினாலே அங்கே தேங்கியுள்ள காந்தம் புவியின் காந்த களத்தோடு பின்னி பிணைய எதுவாகின்றது. இந்த நிகழ்வு கூட மூலாதாரத்தில் உறங்கும் காந்தத்தை நாம் உணர முடியாமல் போவதற்கு காரணமாக அமையக்கூடியதே. இதை தவிர்க்கவே நாம் பாய் போன்றவற்றில் அமர்ந்து தவம் செய்கிறோம். இக்காரணத்தினாலே சற்றே உயரமான தலகனை, மடித்த கம்பிளி போர்வை போன்றவற்றின் மீது அமர்ந்து தவம் செய்வது மிகவும் நன்று. பத்து. சாந்தி தவம் தொடங்கும் முன் அஸ்வினி முத்திரை ஒரு பத்து முறை இட்டுக்கொள்ளலாம். மூலாதாரத்திலிருந்து உணர்வு மேலெழும்ப பெற்ற உணர்வாளர்களுக்கிடையே உயிர் ஆற்றலானது சில சூழ்நிலைகளுக்கு உள்வாகும்போது சிதைவும் இழைப்பையும் ஏற்க வேண்டி வரும். அவை மாதவிலக்கில் இருக்கும் பெண்களின் அருகாமை, நாயின் அருகாமை, பன்றியின் அருகாமை மற்றும் பிணத்தின் அருகாமை. இவைகளிடம் சென்றால் நாம் தவம் செய்து சேர்த்து வைத்த ஆற்றலானது சிதைவு ஏற்படும். ஜீவகாந்த சிதைவு என்பது நாய், பன்றி, பூனை, ஆந்தை, கோட்டான், வௌவால் போன்ற உயிரினங்களிலும் உண்டு. அதை வளர்ப்பதையும் தொடுவதையும் கொல்வதையும் யோகிகள் தவிர்த்தே ஆக வேண்டும். ஜீவகாந்த உறுதிநிலையானது அதிகமாக எங்கே இருக்கிறது என்றால் அருகம்புல், வேம்பு, துளசி, பசு, யானை, மயில், மான், குழந்தை, நவரத்தின கற்கள், வெள்ளி, பொன் பெண்களிடத்திலும் அதிகமாக இருக்கிறது.
சரி, சாந்தி யோகம் செய்வதனால் ஏற்படும் நன்மைகள். நாம் சாந்தி தவத்தை முழுமையாக செய்தால் முதலில் கண்கள் குளிர்ச்சி பெறும். சாந்தி தவத்தால் நிலத்தை சார்ந்த ஆராய்ச்சி பற்றிய அறிவு அதிகமாகிறது. உடல் வலி, காய்ச்சல், அஜீர்ணம் போன்ற நோய்கள் நீங்குகின்றன. உடலில் உயிரின் இயக்கம் சீராகிறது. உடல் சக்தி மனோசக்தியாகவும் மனோசக்தி உடல் சக்தியாகவும் மாற்றி பயன்பெறலாம். சாந்தி தவம் பல காலம் செய்து வந்தால் எந்த பிரச்சனையும் வராது. மனதையும் உடலையும் அமைதிப்படுத்துவதனால் அதற்கு சாந்தி தவம் என்றே பெயர். சாந்தி தவம் செய்வதால் உடல் குளிர்ச்சி அடையும், நாள்பட்ட கர்ம நோயும் தீரும். மூலாதாரம் மண்ணுக்குரிய மையமாகையினால் சப்த தாதுக்களில் மண்ணுக்குரிய வித்துவின் உற்பத்தி அதிகமாகும். அதனால் பால் உணர்வுகள் கூடுதலாகும். பால் உறவில் வல்லமை கூடும். இவற்றை சமாளித்துக் கொள்ளக்கூடிய அறிவு பலமும் குண சிறப்பும் ஏற்கனவே பெற்றிருக்க வேண்டும். பால் உணர்வில் வல்லமையின்மையை போன்ற பலகீனங்களை இந்த சாந்தி யோகம் சரிபடுத்தும். மலட்டுத்தன்மையை கூட சாந்தி யோகம் சரிபடுத்தும். பால் உணர்வு கருவிகளுக்கு பக்கத்தில் மூலாதாரம் இருப்பதால் பால் உணர்வு வெறியும் எந்த தவம் தொடர்ந்து செய்வதால் உண்டு பண்ணக்கூடும். சாந்தியோகத்தால் பெரிய நன்மைகளை உண்டு பண்ணிக் கொள்ளலாம் அல்லது கஷ்டங்களை நீக்கிக் கொள்ளலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.